இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, இரண்டு எண்கள் மூன்றாம் எண்ணை விட முறையே பத்து சதவிகிதம் மற்றும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகம் எனில் முதல் எண்ணானது இரண்டாம் எண்ணின் டேஸ் சதவிகிதம் ஆகும். இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூன்று எண் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். மூன்று எண்ணில் முதல் எண்ணானது மூன்றாம் எண்ணை விட பத்து சதவிகிதம் அதிகம், இரண்டாம் எண்ணானது மூன்றாம் எண்ணை விட இருபத்தி அஞ்சு சதவிகிதம் அதிகம். ஆக மொத்தம் இங்கே மூன்றாவது எண் என்னன்னே கொடுக்கல. அப்போ நான் முதல்ல என்ன பண்ணுறேன் அப்படின்னா மூன்றாவது எண் என்ன அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறேன். மூன்றாவது எண் அப்படிங்கிறத நான் நூறுன்னு வச்சுக்கிறேன். எதுக்காக நூறுன்னு வச்சுக்கிறேன் அப்படின்னா இங்கே மற்ற எண்கள் சதவிகிதத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ சதவிகிதம் அப்படின்னாலே நம்ம நூறை வச்சுக்கிட்டு கணக்கு போடும்போது ரொம்ப ஈஸியாக ஆன்சர் வரும். அதனால் மூணை நூறு அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ முதல் எண்ணை நான் கண்டுபிடிக்க போகிறேன். முதல் எண்ணானது பத்து சதவிகிதம் அதிகம். நூறுக்கு பத்து சதவிகிதம் பத்து தான் வரும். ஸோ பத்தை கூட்டினாலே போதும், நூற்றி பத்து. இப்போ இரண்டாவது எண் இருபத்தி அஞ்சு சதவிகிதம் அதிகம். நூறுக்கு இருபத்தஞ்சு சதவீதம்னா இருபத்தஞ்சு தான் வரும். ஸோ கூட்டுனா போதும், நூறோட இருபத்தஞ்சை கூட்டுனா நூற்றி இருபத்தி அஞ்சு. ஒருவேளை நீங்கள் மூணாவது எண்ணை நூறுன்னு எடுத்துக்கல அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம சதவிகிதம் கண்டுபிடிச்சு கூட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ நூறுன்னு எடுத்துக்கிட்டதுனால தான் நம்மளால் முதல் எண்ணையும் இரண்டாவது எண்ணையும் ரொம்ப எளிமையாக போட முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முதல் எண்ணானது இரண்டாம் எண்ணின் எத்தனை சதவீதம்னு கண்டுபிடிக்கணும். இங்கே முதல் எண்ணானது நூற்று பத்து, இரண்டாவது எண்ணானது நூற்று இருபத்தி ஐந்து. சதவிகிதமாக மாற்றணுங்கிறதுக்காக நூறால் பெருக்கிறேன். இதை இருபத்தி அஞ்சால் அடித்தா அஞ்சு வாட்டி வரும். இதை இருபத்தி அஞ்சால் அடித்தா நாலு வாட்டி வரும். ஐந்தால் நூற்று பத்து அடித்தா இருபத்தி ரெண்டு வாட்டி வரும். இப்போ இருபத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்குனா எண்பத்தி எட்டு கிடைக்கும். ஸோ எண்பத்தி எட்டு சதவிகிதம் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.